அப்படியே வானத்துல இருந்து குதிக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க, சின்ன தங்கச்சி, பார்க்கவே அழகான ஒரு தங்கச்சி உண்டு, அப்படியே கீழே நிலத்துல விழுந்து அப்படியே அந்த ஸ்பொட்லயே அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாங்க. தவறான ரீதியில பிரச்சாரம் செய்யும் போது அவங்களோட தவறா பாலியல் ரீதியா சேட்டை பண்ணி ஒரு சில விஷயத்துக்கு வந்து முயற்சி செஞ்சிருக்கேன். அதுல பார்க்கும்போது ஒரு கவலையான விஷயம் என்னண்டா, அது தற்கொலை என்று பார்க்கும்போது தெரியுது. போற வாகனம் எல்லாம் அதை கடந்து கடந்து போகுது. ஒரே ஒரு அண்ணா மட்டும் ஓடி வந்து அதை தூக்குறேன். என்ன பிரச்சனைன்றதை நாம இதை தேடி பார்க்க போகும்போது நிறைய பேர் ஒரு ஆசிரியரை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. இவங்கதான் இந்த தங்கச்சியினுடைய தற்கொலைக்கு காரணம். அதை பார்க்கவே முடியலப்பா. தயவு செய்து இது போல செய்யாதீங்க. பெற்றோர்கள் இதுல முக்கியமா கவனம் எடுங்க, தயவு செய்து. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். புத்தளத்துல, இலங்கை நாட்டுல புத்தளம் ஒரு இடம் ஒன்று இருக்குது, ஒரு மாவட்டம். அந்த புத்தளத்துல ஒரு கடலோரத்துல ஒரு பேக்குள்ளுக்கு ஒரு அக்காவினுடைய, ஒரு பெண்ணினுடைய உடற்பாகங்கள் வந்து பேக்குள்ளுக்கு வச்சு கட்டப்பட்ட நிலையில இது போல சம்பவம் கேட்கும் போது இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப இது நீங்க பார்க்கும்போது இந்த சம்பவத்தை இன்றைக்கு பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. உங்களோட வீட்லயோ, இப்ப உங்களுக்கு செய்தியா இருக்கலாம், எனக்கு கூட இது ஒரு செய்தியா இருக்கலாம். ஆனா உங்களோட வீட்லயோ இல்லாட்டி என்னுடைய வீட்லயோ எங்களோட சொந்த அக்காவுக்கு இது போல நடந்திருந்தா எப்படி இருக்கும்? எவ்வளவு கவலையா இருக்கும், எவ்வளவு துன்பமா இருக்கும். நாங்க அதை கடந்து போவோமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் போக மாட்டோம் என்ன. அதனால நான் என்ன சொல்ல வாரேன்டா, இது போல சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது. தற்போது நாங்க தான் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், கவனமாக இருங்க. சரி, என்ன நடந்திருக்குன்றதை தேடி பார்க்க போனா அது விசாரணைகள் நடக்குது. இதுக்கு பின்னுக்கு என்ன இருக்கு அப்படின்றது இன்னும் தெரிய வர இல்ல. சரி, அதை தாண்டி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், தேர்தல் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஒரு சமூக ஊடகத்துல வந்து சும்மா பேஸ்புக்ல ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டு போனேன். ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள் சிக்குதா கதைப்பம் என்று பார்த்து கொண்டு போகும்போது ஒரு வாகனங்கள் அதிகமா வந்து நெரிசலா போகுது. இலங்கை நாடு தான் பார்க்கும்போதே தெரியுது. அப்படியே வானத்துல இருந்து குதிக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க, சின்ன தங்கச்சி, பார்க்கவே அழகான ஒரு தங்கச்சி உண்டு, அப்படியே கீழே நிலத்துல விழுந்து அப்படியே அந்த ஸ்பொட்லயே அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாங்க. அதுல பார்க்கும்போது ஒரு கவலையான விஷயம் என்னண்டா, அது தற்கொலை என்று பார்க்கும்போது தெரியுது. போற வாகனம் எல்லாம் அதை கடந்து கடந்து போகுது. ஒரே ஒரு அண்ணா மட்டும் ஓடி வந்து அதை தூக்குறேன். மூச்சு பேச்சு ஒன்றுமே இல்லை. ஒரு வாகனம் கூட வந்து அதை ஏத்துறதுக்கு தயார் இல்லை. அதாவது அதை கடந்து போறதுக்கு தான் முயற்சி செய்யறாங்க. அதன் பிற்பாடு வைத்தியசாலையை கொண்டு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு உயிர் நடு ரோட்ல ஒருத்தவங்க தற்கொலை பண்ணி குதிச்சு அப்படியே கிடக்குறாங்க. மக்கள் யாருமே அதை எட்டி பார்க்கறதுக்கு தயார் இல்லை. அவ்வளவு சனம் இருக்கிறாங்க, ஒரே ஒரு அண்ணா மட்டும் ஓடிவாரு. இதுதான் உலகம். சரி, இதுக்கு பின்னுக்கு என்னதான் பிரச்சனை நம்ம தேடி பார்க்க போகும்போது இது இந்த சம்பவம் இலங்கை நாட்டுல கொழும்புல கொட்டாஞ்சேனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல, அங்க நிறைய அடுக்குமாடி பில்டிங் இருக்கு. நிறைய குடும்பங்கள் எல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய மாதிரி ஒரு பில்டிங்குகள் கூட இருக்கு. அந்த அடுக்குமாடி பில்டிங்ல வாழக்கூடிய தங்கச்சி தான் இந்த தங்கச்சி. இந்த தங்கச்சி பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு தமிழ் பிரபல்யமான ஒரு பாடசாலையில கல்வி கேட்கக்கூடிய ஒரு தங்கச்சி ஒன்று. சரி, என்ன பிரச்சனைன்றதை நம்ம இதை தேடி பார்க்க போகும்போது நிறைய பேர் ஒரு ஆசிரியரை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. இவங்க தான் இந்த தங்கச்சியினுடைய தற்கொலைக்கு காரணம்ன்ற மாதிரி. நாங்க எடுத்தன் கவுத்தனு நாங்க கதைக்க முடியாது. அப்ப சரி என்னன்னு நம்ம பார்த்தோம்டா, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சொல்றாங்க அந்த ஆசிரியர் எந்த ஒரு காரணமும் இல்ல, இவங்க புரிஞ்சு கொள்ளாம சமூக ஊடகத்துல பரப்புறாங்க, தவறான செய்திகளை பரப்புறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு பக்கம் சொல்றாங்க இந்த ஆசிரியர் தான் இந்த தங்கச்சி தற்கொலை பண்றதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. இதை நாங்க முழுமையா தெரிஞ்சு கொள்ளாம இதை நம்ம கதைக்க முடியாது. ஏனென்றா இது ஒரு பாரிய குற்றம். அந்த ஆசிரியர் மேல தவறு இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி இந்த தங்கச்சியினுடைய தற்கொலைக்கு என்னன்னு பார்க்க போனா காவல்துறையினுடைய தரப்புல ஒரு பொதுவாக இந்த விஷயம் வந்து சொல்லப்படுறது என்னடா, ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த தங்கச்சி தற்கொலை பண்ணிருக்காங்கன்ற மாதிரி சொல்றான். நான் சில நாட்களா சில மாதங்களா நான் படிச்சு படிச்சு சொல்றேன், இந்த பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இளம் தம்பிமார்கள் தங்கச்சிமார்களை கவனமாக பாருங்க. இன்றைக்கு இந்த உலகம் எங்கட கையுள்ளுக்கு இருக்குது, கையில இருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை? நல்லது தேவையா, கெட்டது தேவையா, சாப்பாடு தேவையா, இன்ஃபர்மேஷன் தேவையா, என்ன தேவை? எல்லாம் கையுள்ளுக்கே வரும். போன திறந்தா உங்களுக்கு எல்லாமே செய்யலாம். வாகனமா நீங்க வெளியே போகணுமா, ஆட்டோவா, காரா, வேணா, எல்லாமே, சாப்பாடா, ஏதாவது பொழுதுபோக்குக்கு நீங்க ஏதாவது பார்க்கணுமா, அமெரிக்கால நடக்கிறத இங்க பார்க்கலாம், எல்லாமே கையுள்ளுக்கு இருக்குது. அதனால அதுல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பெற்றோர்களே, உங்களோட பிள்ளைகளை உங்களோட செல்வங்களை நீங்க தான் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளணும். இல்லை என்றா இன்றைக்கு இதுக்கு பிற்பாடு ஒரு சம்பவம் நடந்ததன் பிற்பாடு அழுது புலம்பி எவ்வளவு கவலைப்பட்டாலும் அந்த உயிர் மறுபடியும் வரப்போறது இல்லை. அதே போல எங்கட தம்பிமாரு, எங்கட தங்கச்சிமாரு, எங்கட சொந்தங்களே, தயவு செய்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு முதல் ஆயிரம் தடவை இல்ல கோடி தடவை ஜோசிங்க, அது தவறான முடிவு. இந்த உலகத்துல இன்னும் பல சவால்களை கடந்து நாங்க வாழணும். ஒரு நாளும் செயற்கையான முறை செயற்கையான முறையில எங்கட முடிவை எங்கட இறப்பை நாங்க தேடிக்கொள்ள கூடாது. இயற்கையான முறையில என்ன என்ன நாங்கெல்லாம் பயந்து வாழக்கூடாது. ஒரு சவாலை கண்டு பயந்து போகக்கூடாது. ஒரு பிரச்சனையை, ஒரு அவமானத்தை, ஒரு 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 எங்களை வந்து அவதூறா கதைக்கிறாங்களா பயப்படக்கூடாது. அந்த மாதிரி ஜோசிச்சாங்களால வாழ முடியாது. அதனால தயவு செய்து இது போல முடிவுகள் எடுக்காதீங்க. நீங்க அந்த முடிவை சர்வ சாதாரணமா எடுக்கலாம். ஆனா பெற்றோர்கள் பாக்குற எங்களுக்கு அது ஒரு அந்த அந்த தற்கொலை, நீங்க அதுல இருந்து குதிச்சு அதுல அந்த நிலத்துல அந்த ரோட்ல வந்து வீதியில விழுந்து சாகும்போது அதை பாக்குற தைரியம் எனக்கெல்லாம் உண்மையா இல்லை. அதை பார்க்கவே முடியலப்பா. தயவு செய்து இது போல செய்யாதீங்க. பெற்றோர்கள் இதுல முக்கியமா கவனம் எடுங்க தயவு செய்து.
சரி, இதை தாண்டி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா இன்னொரு சம்பவம் இருக்குது முக்கியமானது. இது வந்து இலங்கை நாட்டுலதான் லக்கல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லக்கல போலீசார் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க நான் நினைக்கிறேன். ஒரு சிங்கள ஏரியாவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் தேர்தல் சமயம் இப்ப நேற்று மூன்றாம் தேதியோட பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் பிரச்சாரம் முடிவடையுது. இந்த முடிவடைகிற தருவாயில ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். காரணம் என்னடா, ஒரு புதிய கட்சி போல இருக்குது, புதிய வேட்பாளர் போல ஒரு ஒரு பிரச்சாரம் செய்ய போகும்போது ஒரு வீட்டுல ஒரு பெண்ணினுடைய ஒரு பத்தொன்பது வயசுக்கு என்னமோ தான் நான் நினைக்கிறேன், ஒரு தங்கச்சி ஒரு தங்கச்சியை வந்து பாலியல் ரீதியா அவர் வந்து தவறா நடந்து கொள்றதுக்கு முயற்சி செஞ்சு சேட்டைகள் பண்ணிருக்கிறார் போல். அப்ப அந்த குற்றச்சாட்டுல தான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். நான் என்ன சொல்ல வாரேன்டா, இது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட ஊடகத்துல அதுவும் போலீசார் வந்து இந்த குற்றச்சாட்டுல தான் அவரை கைது செய்திருக்காங்க. ஆனாலும் தேர்தல் விஷயத்துக்கு நாங்க தேர்தல் அரசியல் உள்ளுக்கு போக போனோம்டா அதுல பல விஷயங்கள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். அது உண்மையாக இல்லாம இல்லாம இருக்கலாம், ஆனா உண்மை போல மாத்திடுவாங்க. ஆனா உண்மையான ஒரு விஷயமா இருக்கும், ஆனா அதை பொய்யா மாத்திடுவாங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையாக அவர் வந்து அந்த பெண் அந்த தங்கச்சி மேல வந்து சேட்டை பண்ணி இருந்தா கட்டாயம் அவருக்கு வந்து தண்டனைகள் கிடைக்கணும், அதுக்கான நடவடிக்கைகள் எடுங்க. ஆனா தேர்தல் லாபத்துக்காக இதையும் செய்யாதீங்க. ஏன் நான் அதை சொல்றேன்டா, அது அந்த அந்த விஷயம் என்னண்டா வந்து ஒரு தங்கச்சியை வந்து இவர் வந்து தவறான தவறான ரீதியில பிரச்சாரம் செய்யும் போது அவங்களோட தவறா பாலியல் ரீதியா சேட்டை பண்ணி ஒரு சில விஷயத்துக்கு வந்து முயற்சி செஞ்சிருக்கேன், இதுதான் குற்றச்சாட்டு. ஆனா அது உண்மையாக இருந்தா ஓகே, ஆனா பொய்யாக அந்த குற்றச்சாட்டை சுமத்தி ஒருத்தரை பழி வாங்குறதுக்கு யாருக்கும் முயற்சி செய்யக்கூடாது. அவர் யாரு, அவர்களுடைய பின்னணி என்ன, அவர் எந்த கட்சி, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா செய்தியாக நான் பார்க்கும்போது இந்த செய்தியையும் பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனா பெரிய பெரிய டிவிகள்ல பெரிய பெரிய யூடியூப் சேனல்ல எல்லாம் இதெல்லாம் கதைக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. வருமானம் மட்டும் வந்தா ஓகே, அதுதான் முக்கியம். நிறைய பேருக்கு இன்றைக்கு வருமானம் முக்கியம். ஆனாலும் மக்களினுடைய பிரச்சனையை, எங்கட சொந்தங்கள்ற பிரச்சனையை எடுத்து கதைக்கணும், நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இல்லண்டா ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு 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 பணம் சார்ந்து எல்லாத்தையுமே வந்து கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. அதனால மக்கள் கவனமாக இருங்க. இப்படி ஒருத்தன் கைது செய்யப்பட்டிருக்கிறேன், தேர்தல் பிரச்சாரம் என்று சொல்லிக் கொண்டு ஒருத்தர் ஒரு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்களோட தேவையில்லாமையில நடந்து கொண்டிருக்கேன். அதனால மக்களை கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. தற்போது வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ராப்பா, சொல்லி வேலை இல்லைன்னு. அதனால அதே போல இதே இந்த விஷயத்தை நான் கதைக்கணும் கதைக்கணும்னு நினைக்கிறேன்னா நிறைய தடவை கதைச்சும் இருக்கிறேன். ஆனாலும் மறுபடியும் சொல்றேன், இந்த யாழ்ப்பாணத்துல எல்லாம் அதிகமாக வந்து காணிகள் விடுவிக்கப்படுது. உண்மையாகவே நான் எல்லாம் பிறந்ததுக்கே அந்த இடத்துக்கெல்லாம் போனதில்லை. அந்த அளவுக்கு முப்பது வருஷமா கூட மக்கள் அந்த உயர் பாதுகாப்பு வலயம் அந்த இடத்துக்கெல்லாம் போனதே இல்லை. புதுசா அந்த பாதைகளை திறக்கும் போது சந்தோஷ வெள்ளத்துல வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா அதுக்காக பொங்கல் வச்சு பொங்கல் வச்சு பொங்கி கொண்டாடுற அளவுக்கு அதெல்லாம் வந்து அப்படிதான் செய்யாதீங்க. ஏன் நான் அதை சொல்றேன்டா, அது எங்கட காணி, அது அரசாங்கம் வந்து செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அது புதிய அரசாங்கமா இருக்கலாம், பழைய அரசாங்கமா இருக்கலாம், இனிமே வரப்போற எந்த ஒரு அரசாங்கமாவும் இருக்கலாம். உண்மையாக எங்கட மக்கள் இது போல சந்தர்ப்பங்கள்ல சில யூடியூபர்ஸ் வந்து சந்திக்கும் போது நீங்க செய்ய வேண்டியது என்னண்டா, திணிக்க முடியாது, நீங்க உங்களோட விருப்பத்தை தான் செய்ய முடியும். ஆனாலும் நீங்க செய்ய வேண்டியது என்னண்டா, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படல, அதனால இன்றைக்கு உங்களுக்கு இந்த இதனுடைய அருமை தெரியாம இருக்கலாம், இதனுடைய விளைவு தெரியாம இருக்கலாம். நாளைக்கு நீங்க எந்த ஒரு தவறு செய்யாம இருந்தா கூட சின்ன விஷயத்துக்காக உங்களோட குடும்பத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் பயங்கரவாத தடை சட்டத்துல தூக்குனாங்கடா, அது பாரிய சிக்கல். அதனால அது இல்லாமாக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பதிலுமே இல்லை. அதெல்லாம் கேட்கணுமாப்பா, கேளுங்க. இந்த புதிய அரசாங்கத்திலேயாவது கேளுங்க. அதே மாதிரி அரசியல் கைதிகள் வந்து எங்கட சொந்தங்கள் இன்றைக்கும் சிறையில வாடுறாங்க, சிறையுள்ளுக்கு வாடுறாங்கன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்க, இருக்காங்களான்னு கூட தெரியாது. அப்ப இதெல்லாம் கேளுங்கண்ணே. இதெல்லாம் மறந்துட்டு பொங்கல் பொங்கி கொண்டாடி கொண்டிருந்தா அது ஒரு உணர்வற்ற உணர்வில்லாத ஒரு ஒரு மனிதர் மாதிரி நாங்க போயிருவோம். அந்த மாதிரியான மக்கள் நாங்க இல்லைன்னு. எங்கட சமுதாயம், எங்கட தமிழ் சமுதாயம், எங்கட ஈழத்து சொந்தங்கள், எங்கட ஈழம், எங்கட மக்கள் ஒரு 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 எங்கட மொழி மீது, எங்கட இனம் மீது, எங்கட மண் மீது, எங்கட தேசம் மீது, எங்கட மக்கள் மீது ஒரு பற்று கொண்டு ஒரு ஒரு பேர் எழுச்சி கொண்ட மக்கள். அதனால சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிந்திக்காம செயல்படாதீங்க. முக்கியமா யூடியூபர்ஸ் மாறும் சில இடங்களுக்கு போகும்போது வருமானம் முக்கியம் இல்லைன்னு சொல்லல, ஆனா வருமானம் சார்ந்து மட்டுமே ஒரு பச்சோந்தி போலயே மாறிக்கொள்ளாம மக்கள்ற பிரச்சனையை அடிச்சு கதைக்கணும். கதைச்சாதான் இன்றைக்கு யூடியூபர்ஸுக்கு இருக்கிற பவர் வந்து எந்த ஒரு மீடியாவுக்கும் இல்லை. அப்ப எங்கட பொடியர்மார்கள், எங்கட சொந்தங்கள் இன்றைக்கு நல்ல நல்ல மக்கள் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய சேனலா வளர்ந்து நிக்கிறீங்க. அதை எங்கட மக்களுக்காகவும் பயன்படுத்துங்க. இல்லை இந்த வேலை இல்லைன்னு. நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.